சிபியோட மனசை வந்து நம்ம தமிழரசியோட கடைசி தங்கச்சி மாற்றிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி வந்துடுறாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. இவர் வேற கொஞ்சம் தாமதமாக வந்திருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம துலாம்பாரதத்துக்கு ரெடி பண்ணி வச்சிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. துலாம்பாரதமா அப்படின்னா என்னம்மான்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுவான்னு சொல்லி அந்த இடத்துல குருக்கள் வந்து ஒரு கதை வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இது எல்லாம் சாமியோட மனசில் வந்து நல்ல உள்ளங்கள் எல்லாம் நிறைஞ்சிருந்தாதான் இதை வெற்றிகரமாக வந்து செய்ய முடியும். என்னங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் பில்டப் கொடுக்காதீங்கன்னு சிபி வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. மாப்பிள்ள உண்மையிலேயே சாமி மனசு வச்சாதான் இந்த பரிகாரம் நல்லபடியாக வந்து முடியும். அப்படியா, சரி அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு துலாம்பாரத்தில் இப்போ உட்காரணும்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி மாலையெல்லாம் கட்டி வைக்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன வைக்க போகிறீங்க, அவருக்கு எடைக்கு எடை ஏதாவது ஒன்று வைக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா ஜனாமா வசதிக்கு தங்கமும் வெள்ளியும் வைப்பாங்க, ஏன்பா நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை எல்லாத்தையும் தாறு தாராக வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சிபி வந்து ஒரு சந்தேகத்தை கேட்குறாங்க குருக்கள் கிட்ட. இப்போ எனக்கு பிடிச்சவங்க யாராவது ஒருத்தவங்க வச்சா மட்டும்தான் இது சரிசமமாக ஆகுமா? ஆமாம் தம்பி, உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க இங்கே வந்து கலந்துக்கிட்டா மட்டும்தான் நிறைவாகும். அவங்க கையால் சின்னதாக ஒரு கிராம் ஏதாவது வச்சா கூட நிச்சயம் உங்கள் வெயிட்டுக்கும் இதுக்கும் சரிசமமாக ஆகிடும். இல்லாட்டி உங்களுக்கு பிடிக்காதவங்க வைக்க வைக்க கண்டிப்பாக நீங்கள் கீழே தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேலே ஏறி வரணும் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் மட்டும் உட்கார மாட்டீங்க, உங்கள் கூட சேர்ந்து சாமியும் உட்காரும். ஓ சூப்பராக வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பூஜைக்கு வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சிபி வந்து ஆர்வம் காட்டுறாங்க. டேய் உண்மையாக தான் சொல்கிறியாடா, மனசில் எதுவும் தப்பாக நினச்சிக்காதடா, இல்லாட்டி இந்த பரிகாரமே நல்லபடியாக வந்து பண்ணி முடிக்க முடியாதுன்னு மீனா அம்மா வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நான் அப்படி என்ன நினச்சிக்க போகிறேன், எனக்கு பிடிச்சமானவங்கன்னு நம்ம ஜானு தானே செலக்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் அவங்களே எடுத்து வைங்க, உண்மையிலே அவங்க எனக்கு பிடிக்குமா இல்லையான்னு நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன இவன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், அத்தை இது எல்லாம் எங்கே போக போகுதுன்னே தெரியல அத்தை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சிபி வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்து முடிச்ச உடனே சரி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் வாழைத்தாரை அப்படியே இன்னொரு தராசு தட்டில் வந்து வைக்கிறாங்க. வைக்க வைக்க அந்த தராசு தட்டு தான் உயரமாக இருக்குது தவிர சிபி வந்து மேலே வந்து ஏறவே மாட்டேங்கிறாங்க. என்ன அத்தை பண்ணுறது, இங்கே சாமிக்கே பிடிக்கல போலையே, இங்கே தராசு தட்டில் நம்ம வாழைப்பழம் வைக்க வைக்க சிபியோட வெயிட்டுக்கு ஈடு இணையாக வரமாட்டேங்குதே, தெரியல. தமிழ் நீயும் வைமா. ஆமாம் இவ வச்சா மட்டும் என்ன ஏறவா போகுது, ஏற்கனவே வந்து ஐம்பது கிலோவுக்கு மேலேயே வந்து வச்சாச்சு, இருப்பா வைக்கலான்னு சொல்லிட்டு தமிழரசியும் அவங்க கையால் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி வேண்டிக்கிறாங்க. கடவுளே கண்டிப்பாக இப்போ நான் வைக்கிறப்ப நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு மனசார வந்து சாமியை கும்பிட்டுட்டு வைக்கலான் இருக்கிறப்ப இவ வச்சா மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வைக்கிறாங்க. நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேனே, இவெல்லாம் வச்சாலாம் நான் மேலே ஏறி வரவே மாட்டேன் அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அத்தை, நம்ம வேணால் வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வருவோமா? இல்லை தம்பி, இனிமேட்டு நம்ம என்ன வச்சாலும் சிபி தம்பி மேலே ஏறி வர்றது கஷ்டம்தான். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவருக்கு பிடிச்சமான ஒருத்தர் இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. அவங்கள ஏதாவது ஒரு பொருள் வச்சாதான் உண்டு. சின்னதாக ரோஜா பூ வச்சா கூட அவர் மேலே வந்துருவாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. வெண்பா நீ போய் ரோஜா பூ ஏதாவது வெய்யுமான்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வச்சு பார்க்குறாங்க ஒவ்வொரு பொருளாக. ஆனால் எதுக்குமே வந்து சிபி மசிகிற மாதிரியே தெரில. அப்படியே கீழே தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. நான் தான் சொன்னேனே, அப்போனா நீங்கள் எல்லாருமே எனக்கு பிடிக்காதவங்களா அப்படின்னு சிபி வந்து காமெடியாக பேசுகிறப்ப, சிபி அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப இப்படியெல்லாம் வந்து நக்கலாலாம் பேசக்கூடாது, சாமி வேற ஏதோ ஒரு கணக்கு வந்து சொல்லியிருக்காங்க, என்ன ஜனாமா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இசைவாணி வந்து வராங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன சிபி மாமா கீழே உட்காந்துருக்காரு, புஷ்பா ஏன் கீழே உட்காந்துருக்காரு அப்படின்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இசைவாணி நீ வாமா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானு வந்து கூப்பிட்ட உடனே நீ ஏதாவது வந்து வெய்மா. சிபி மனசு ஃபுல்லாக சந்தோஷம் தாங்கலை. இசைவாணியை ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து நல்லபடியாக என் மாமா மேலே ஏறி வரணும்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் பிச்சு அதில் வந்து வைக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஆனால் கணேசன் வந்து நினைக்கிறாங்க, எல்லாரும் வச்சிருந்து வரவே இல்லை, இவங்க மட்டும் ஒரு வாழைப்பழம் வைக்கிறதுனால மட்டும் மேலே ஏறி வந்துருவாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கணேசன். கணேசனே ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வச்ச உடனே மேலே வந்து முள்ளை வந்து க்ளோஸ்அப் காட்டுறாங்க. அது கொஞ்சம் டீவியேட் வந்து ஆகுது. இவ்வளோ நேரம் சிபிக்கு நம்ம வச்சவங்க யாராலையும் மனசை திருப்தி பண்ண முடியல. ஆனால் இசைவாணி வந்தால் அவங்க மனசுக்கு பிடிச்சவங்க இசைவாணி தானே இதுலேருந்தே நமக்கு தெரியுது. சிபியோட ஃபேஸை பாருங்களேன், அவ்வளோ சிரிப்பும் சந்தோஷமும் இருக்குது. சிபி மனசில் இங்கே உட்காந்துருக்கிறவங்க மனசில் சந்தோஷம் வந்தால் மட்டும்தான் அவரோட உட்காந்துருக்கிற தட்டு அப்படியே மேலே ஏறும்னு சொல்லி வாய்முல்ல டக்குன்னு ஜம்முன்னு வந்து மேலே ஏறி வந்துட்டாப்புல. அந்த இடத்துல சரிசமமாக இருக்குது. அம்மன் வந்து அருள் கொடுத்துட்டாங்க, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியல. கணேசா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே யாரையும் குறைச்சி எடை போட முடியாது, இப்போ நீ என்ன சொல்கிற? இதே இது நம்ம வெண்பாவும் இசைவாணி வைக்கிறதுக்கு பதிலாக வச்சுருந்தா ஏறி இருக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்ன வேணான்னு சொல்லலாம்ப்பா, ஆனால் கடவுளுக்கு தெரியும் யாரை எங்கே கொண்டு போய் வைக்கணும்னு. சரியா அப்படின்னு சொன்னோன்னே கணேசனால் எதுவும் பேச முடியல, அமைதியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சிபி வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. என்ன பண்ணுற வாணி, ரொம்ப நாள் ஆச்சு இவனை பார்த்து. ஆமாம், நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் தான் என்னை பார்க்கறதுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஜானம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இங்கே இருக்கிற யாரோட மனசும் சிபியால் ஜெயிக்க முடியல. ஆனால் சிபிக்கு பிடிச்ச மனசுன்னா அது நம்ம தமிழோட கடைசி தங்கச்சி வாணியோட மனசு தான். ரெண்டு பேரும் அன்பு காட்டுறதுல எப்போதுமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சளைச்சவங்க கிடையாது. அன்பா பாசமாக பேசுகிறாங்க. ஆமாம்மா, இந்த விஷயத்தில் மட்டும் நான் ஒத்துப்பேன். எனக்கு பிடிச்ச பெஸ்ட்டு ஃப்ரெண்டுனா அது நம்ம இசைவாணி தான். இதை என்னால் மாற்றவே முடியாதுன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாத்தியா தமிழ், இதுதான் அவனோட உண்மையான அன்பு பாசம். இவ்வளோ நேரம் அவனுக்குள்ளே இருந்த கோவம் இசைவாணியை பார்க்குறப்ப ஒவ்வொரு நொடியும் அவன் சின்ன பையனாகவே மாறிடுறான். ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கை யாராலையும் எதை கொண்டும் மாற்ற முடியாது. ஓ மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் இசைவாணி மேலே அளவு கடந்த அன்பு பாசமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை புஷ்பா, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. இதை கூட சரியாக வந்து தமிழ் நீ பார்க்க மாட்டியா, அப்படி என்னதான் நீ வேலை செஞ்சு கிழிக்கிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தமிழை ரெண்டு சத்தம் போட்டுட்டு கேடி வந்து புளியோதரை வாங்கி வச்சுருக்காங்க. அந்த இதை வந்து அப்படியே வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே நீ அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு புஷ்பா பக்கத்தில் வந்து உட்காந்து ஊட்டி விடு அப்படின்னு இசை வந்து சொன்னோன்னே நான் ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து நம்ம சிபி அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இசைவாணி மனசை மாற்றினாதான் உண்டு. இவ்வளோ நேரம் இங்கே வருவானான்னு நம்ம நினச்சி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்து ஒரு பரிகாரத்தை நல்லபடியாக வந்து சந்தோஷமாக வந்து நிறைவு செஞ்சுருக்கிறத நினச்சாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம்மா, நிச்சயம் அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மீனா, அடுத்த வேலையெல்லாம் என்னென்னு பாரு. ச்சே, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி கணேசன் வந்து யோசிக்கிறாங்க.